அரிசிமா கொழுக்கட்டை. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு தான். ஃப்ரைடே ஆனால் நாங்கள் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மார்னிங் எழுமினது உங்கள் இப்போ எப்படியா இருக்குன்னு அப்போ இப்போ இவ்விடம் எல்லாமே வடிவாக என்ன செய்ய போகணும்னு சொன்னால் க்ளீன் பண்ணணும். ஆவணி மாதம் 15ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வா. இங்கே கூட மோனிகா அழுது என்னதுக்கா? ஏன் மோனிகா? போட்டு வாரன் போட்டு போட்டு. இப்போ அங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? அஸ்வின் இன்னைக்கு நான் ஹாப்பி. ஏன் தெரியுமா? பாவக்காய் வேணும். இந்த ஒரு பாவக்காயை இன்றைக்கு 70 ரூபா. எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இந்த பக்கம் தொடக்குறேன்னு தெரியாம இருக்குது.
எப்படி இருக்கு சாப்பாடு?
டெசர்ட்.
இன்னைக்கு எங்களுடைய சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் நல்ல ஒரு அரிசிமா பிடி கொழுக்கட்டையும் டீயும். பாருங்க தண்ணி கொதிச்சுட்டுதான் அப்படியே விசில் அடிக்குது. இது வேறு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ ஏலக்காயெல்லாம் போட்டு அவிச்சதான சுட சுட அரிசிமா கொழுக்கட்டை. என்னோட சாப்பாடு வந்து பிடி கொழுக்கட்டையும் டீயும் நல்லா அவிச்சு வச்சாச்சு. அடுத்த கட்டமாக நாங்கள் டீயையும் போட்டுட்டு எங்களோட காலை சாப்பாடு ஏலக்காய் போட்டதான டீ ரெடி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால பிடி கொழுக்கட்டையும் ரெடி. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு தான். காலை நேரத்தில் நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு. Good morning Ashwin.
Good morning.
யா, இன்றைக்கி நாங்கள் எங்கள் காலையிலேயே எங்கள் வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஆனால் நாங்கள் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மார்னிங் எழுமினதுலேருந்து இன்றைக்கு காலையில் என்ன சாப்பிட்டோம் நாங்கள்?
புளிக்கோள் கட்டியும் தெரியும்.
டீயும் ஸ்ட்ராங்காக சாப்பிட்டுட்டு இப்போ வந்து அஸ்வினுக்கும் நல்ல ஒரு வேலை கொடுத்து கிடக்கு பாருங்க.
ம்.
பலாக்கொட்டை, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பலாப்பழம் ஒன்று வெட்டி சாப்பிட்டாங்க, நிறைய இருக்குது. இப்போ பொரிச்சும் சாப்பிட்டோம். இன்றைக்கு வந்தவங்க ஃப்ரைடே ஸ்பெஷலாக நாங்கள் இன்றைக்கி பலாக்கொட்டை கறி வைக்க போகிறோம். அப்போ அது வந்து பாருங்க கொஞ்சம் ரிஸ்கான வேலை. ஆள் சின்ன ஆள் தானே, சாப்பிட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கிறாரு. நான் இங்கே மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ அஸ்வின் சொன்னேன், இப்போ இதை வந்து தோலை வடிவாக க்ளீன் பண்ணித்தான் அதுக்கப்புறம் நான் பிறகு மிச்ச வேலையெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு அப்போ ஆள் இப்போ என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பலாக்கொட்டை என்ன தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இந்த பாருங்க அந்த தண்ணிக்கு போடுறாருண்ணா. நல்ல ஒரு வேலை தானேண்ணா, கஷ்டமா இல்லைண்ணா?
ஓ. சி.
இந்த பொரிக்கிறதுக்கும் வடிவா எல்லாம் முறிச்சு தந்தனி தானே. அப்போ அந்த பயிற்சியோடு இப்போ இவ்வளோ முறிச்சு தந்துடுவேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கிட்டே இருக்கேண்ணா.
ம்.
அஸ்வின் பலாக்கொட்டை கறி பிடிக்குமே?
பிற நான் இப்போ இன்றைக்கு வடிவாக சாப்பிடுவோமே. அன்றைக்கு டே 10 கறி வச்சு சாப்பிடுவோம், வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். ஓகே, அப்போ நீ உன் வேலையை செய். சரி, வேலையில் நான் பார்க்குறேன். நாங்கள் இப்போ 8 மணி ஆச்சுது, வெயில் ஏறிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்க, இப்படி வெயில் வந்துட்டு இன்னும் தம்பி குட்டியன்ட்ட போகல. இன்றைக்கு அவ்வளோத்துக்கு எனக்கு இங்கே வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, உங்களுடைய பாரம்பரிய அம்மியை நாங்கள் இப்போ இடத்துலேயே கொண்டு வந்துட்டோம். கார் பார்க்கிங்கிட்ட அசைட்டோம். அப்போ இதால் வந்து எங்கே என்ன சொல்கிறது, தேவைக்கு ஏற்ப அரைச்சி போட்டு கழுவியும் இங்கே ஓட்டையெல்லாம் விட்டுருக்கு. அதால் கழுவி ஊற்றலாம். பெரிய வேலைன்னு சொன்னால் இப்போ கார் பார்க்கிங் வேலை நடந்தது தானே. இப்போ அதனால் வந்து சிமெண்ட் டஸ்ட்டுகள் அப்படியெல்லாம் வேண்டிட்டு நான் அதாவது வந்து என்னுடைய பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள் பின்னுக்கு தான் நான் வச்சது. அது பாருங்க இப்போ எப்படியா இருக்குன்னு. அப்போ இப்போ இடம் எல்லாமே வடிவாக என்ன செய்ய போகணும்னு சொன்னால் க்ளீன் பண்ணணும். இடமெல்லாம் தட்டி கூட்டி கழுவி அப்போ இன்றைக்கு இந்த வேலையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, பெஞ்சாலையாக எடுத்து வச்சிருக்கிறேன் எல்லா ஐயத்துகளெல்லாம். இனி வந்து பாருங்க, எல்லா இடமும் இப்போ மேலே உள்ள ஐயத்து எல்லாத்தையும் கீழே எடுத்து இதெல்லாம் தட்டு கழுவி வடிவாக எல்லாம் அடுக்க வேணும். அது மாதிரி தான் கீழேயும் பார்த்தீங்களோ இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ வடிவாக க்ளீன் பண்ணணும். இன்றைக்கு ஒரு மிரக்கிற சமையலும் தான் முதல்ல இவ்வளோத்தையும் எல்லா வேலையை முடிச்சுட்டு தான் மீதியான வேலையை, அதாவது தம்பி குட்டியை போய் சந்திச்சுட்டு பிறகு வரைக்க மரக்கறி வேண்டி கொண்டு என்னுடைய வேலையை பார்க்கலாம். அஸ்வின் வேலை திட்டத்தை பார்ப்போம். ஸோ பக்காவாக முடிச்சிட்டானா, டக்குன்னு முடிச்சிட்டானே என்ன கெட்டிக்காரன், குட் பாய். வந்து நாங்கள் பருத்துறைக்கு போக போகிறோம். அப்படியே வந்து தண்ணியும் எடுக்கணும். இப்போ நடு எல்லா போத்தல்களும் அஸ்வின் குட்டி அப்படியே எடுத்து வச்சுட்டாரு. என்ன எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி எடுத்து வச்சாச்சு. இப்போ நாங்கள் போய் தண்ணியும் எடுத்துக்கொண்டு அப்படியே மரக்கறியும் வேண்டி கொண்டு வேற போகிறோம். என்ன காலையிலேருந்து கிளம்பினிலேருந்து ஒரே வேலை தான் பார்த்தீங்களா. பூங்கண்டுக்கெல்லாம் தண்ணி நிறைச்சி தண்டி எல்லாம் ஒரே வேலை தான்.
ஓ, நான் சுகார் கதைக்கிறேன்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன்னு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய கிளைமேட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்ன நல்ல காற்று, மற்றது வந்து என்ன சொல்கிறது, வெயிலும் ஓகே அளவாக இருக்குது. இப்போ உண்மையாக எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த காற்று. ஆனால் இந்த காற்று அஸ்வின் எதுக்கு அறிகுறி சொல்லுங்க.
சுனாமிக்கு.
அங்கே டேய் நான் ஓட்டம் பிடிக்க போனடா, மழை வர போகுது குட்டி. இனிமே வந்து மழைக்காலம், அதுக்குரிய அறிகுறி தான் இந்த காற்று. சரிதானே? என்ன சொன்னால் அந்த ஓவரான காற்று இல்லை, நல்ல ஒரு இதமான காற்று. அப்போ இது வந்து மழைக்குரிய சேரல் வெளிப்படுத்துது இனிமே மழைக்காலம் என்றதுக்குரியது. அப்போ இன்றைக்கு வந்து சூப்பரான கிளைமேட்டும் நல்ல சந்தோஷமா இருக்குது. காலையில் வந்து நாங்கள் எழும்பினிலேருந்து ஒரு 8 மணி அளவு கூட எவ்வளோ வேலையிலேருந்து முடிச்சிட்டோம். பூங்காண்டு தண்ணி ஊற்றி கார் பார்க்கிங் சமையல் பாத்திரங்களை வச்ச இடமெல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் கொண்டு உடுப்புகள் துவச்சி நிறைய நிறைய வேலையெல்லாம் இன்றைக்கு இன்னும் செஞ்சுட்டு இப்போவும் இதே உற்சாகத்தோட வந்து வெளியில போகிறோம். எங்கேன்றதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் ஆகஸ்ட் 15 என்ன ஏன் அன்றைக்கு வந்து ஆவணி மாதம் 15ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக அந்த உற்சாகத்தோட நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் மனசார வாழ்த்திக்கொண்டு இன்றைய தினம் எங்களோட சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய வெள்ளிக்கிழமை வந்து எங்களோட அதாவது வந்து நாளாந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் நல்ல உற்சாகத்தோட முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணியும் வந்து அறவே குடி தண்ணி வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. மரக்கறி சந்தையை போய் மரக்கறி எல்லாம் வண்டி கொண்டு இதெல்லாம் தாண்டி முன்னாடி நாங்கள் அங்கே போவோம். சொல்லு பாப்போம் அனுபவத்தை வச்சு, இங்கே ரெண்டு அனுபவத்தை வச்சு.
அனுகோடன்.
கடிக்காரன் கடிக்காரன் அனுபவக்காட்டையும் போகிறோம். தம்பி குட்டியை பார்க்க. அப்படியே தம்பி குட்டியை பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நிறைய மிளகு எல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். அநேகமாக இன்றைக்கு ஈவினிங் டைம் வந்து ஒரு பலகாரமும் சுட வேண்டி வருமான்னு நினைக்கிறேன். அப்படி அது நாங்கள் செய்வோமா இருந்தால் அதையும் வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அப்போ மக்களை என்ன சொல்கிறது, எப்போவுமே நீங்களும் வந்து உன் வாழ்க்கை உன் கையிலன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் தான் வந்து எப்போவுமே மனது அதாவது வந்து நாங்கள் சிந்தனை எங்கள்ட எப்போவுமே சரியாக நல்ல ஒரு உற்சாகமாக இருந்தால் தான் எங்களுடைய செயலும் வந்து நல்ல ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். ஏன்னா ஆகவே தான் அப்போ இன்றைய நாளும் எல்லாருக்கும் நல்ல நாளாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நீங்களும் வந்து உங்களோட சிந்தனையை சீர்படுத்தி நல்ல செயல்களை கொண்டு நல்ல திடகாத்திரமாக நல்லா வாழுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைய எங்களுடைய சம்பவங்கள் என்னென்னமோ அதெல்லாம் தான் உங்களுக்கு காணொலியாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அஸ்வின், ஓகே, இப்போ வாங்க எங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். மோனிகா காலையிலே வந்துட்டேன் ஏஞ்சு குட்டியை சந்திக்கிறதுக்கண்டு. ஏஞ்சுமா ஏன் கண்ணெல்லாம் வீங்கி கிடக்கு மோனிகா அழுது என்னதுக்கா? ஏன் மோனிகா
மோனிகா காரணத்தை சொல்லு.
ஏஞ்சலை மிஸ் பண்ணிட்டேன்டா?
இல்ல, அக்கா விட்டுட்டு டூருக்கு போயிட்டல்லோ, மண்ணா கூட்டிட்டு போட்டாரல்லோ, அதால வந்து அவங்க கவலையா.
அப்ப அவ கவலை. அது சரி. பின்ன ஏஞ்ச வேற மோனிகாவோட இவர் பார்த்தீங்களா இதில் வந்து பார்த்துட்டு போக மாட்டேன் என்ன செய்கிறாருண்டு.
வெயிலா வெளியால
வெளியில வெயிலன்னு சொல்லி சீன் போட்டு இப்போ கடைசியாக வர போகிறேன். போயிட்டு வர போகிறேன். போட்டு வரேன், போட்டு போட்டு வாங்க போ.
பாய் அம்மாக்கு பாய் பாய்.
பாய் சொல்லிட்டு வாங்க. பாய் சொல்லுங்க, நாங்கள் போக போகிறோம். என்னது வர போகிறீங்களா? வாங்க வரையிலையே தோழியெல்லாம் ரெண்டு பேரும்
ஏய் வர போறீங்களா? தோழியல் வேற இல்லையா ரெண்டு பேரும்?
வரையிலையே. அம்மா இப்போ வாங்க, நாங்கள் போவோம். வேற ரேஸில் பாய் காட்டி விடு.
பாய். எங்கே திடீரீங்கள்? அடைப்பத்தில் இருந்தது ஒரு போவேன். பாய்.
சரி, அம்மாவுக்கு பாய் சொல்லி விடு. அவனு கண்டுக்கவே மாட்டான்பா. ஓட போறான் கார். தம்பிக்குட்டி, நாங்கள் பருத்துறைக்கு வந்துட்டோம். பேங்கு கிட்ட நிக்க பதியா தம்பிக்குட்டி? பேப்பா போகுது. பேப்பா அங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? பேப்பா பேங்கு போகுது பார்த்தீங்களா? என்ன தம்பிக்குட்டி? உங்ககிட்ட அம்மாவை. டேய் பட்டுக்குட்டி, தம்பிக்குட்டி எல்லாம் புதுரமா பார்க்குறாரு. என்ன நடக்குதுன்னு பார்க்குறார். தம்பிக்குட்டி தாத்தா பார்க்குது, காந்தி தாத்தா கண்டுட்டு தாத்தா.
எடுங்க பாப்போம். வெள்ளிக்கிழமை அங்கே
இன்னைக்கு மீன் சந்தை வெறிச்சோடி போய் இருக்கு. வெள்ளிக்கிழமை நாடு இருந்தா பார்த்தீங்களோ? ஆள் ஒன்றுக்கும் நல்ல கொட்டாய் வேறு. பார்த்தீங்களா? பொது மீன் சந்தை வெறிச்சோடி போய் கிடக்குந்தா.
பூட்டி கிடக்கு.
கேட்டே பூட்டி கிடக்கு.
இன்றைக்கி மரக்கறி சந்தை தான் ஓப்பனாக இருக்குது. அப்படி நேராக போகணும் மரக்கறி சந்தைக்கு.
தம்பி குட்டியும் எல்லா இடங்களும் பார்க்குறான். ஐ, மரக்கறி சந்தைக்கு வந்துட்டோம் தம்பி குட்டி. இந்த மரக்கறி சந்தை பார்த்தீங்களா? பொது மரக்கறி சந்தை. ஆ உம்பா உம்பா காணையிலன்னு நாங்கள் தண்ணி எடுக்கிற கடையக்கிட்ட வந்துட்டோம் பாருங்கோ. பார்த்தீங்களா? இப்ப என்ன செய்தண்டு தம்பி குட்டி? இந்தா தண்ணி பெரலெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாரு. என்ன காசு மாம்பழம் வேண்டுதானே? அங்கே பேப்பா மாம்பழம் வேண்டார் பிள்ளைக்கு. பார்த்தீங்களா? தம்பி குட்டிக்கு மாம்பழம் விருப்பமில்லோ? பேப்பா வேண்டி கொண்டு வாரார் மாம்பழம். பார்த்தீங்களோ? இந்த சொப்பின்ல கொண்டு வாரார் மாம்பழம் தம்பி குட்டிக்கு. இன்னைக்கு நான் ஹாப்பி.
ஏன் தெரியுமா?
ஏன்?
மரக்கறி சந்தைக்கு போயிட்டு மரக்கறியில் இருந்த விலைகள் எல்லாம் கேட்டால் அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன்?
எல்லாம் அவ்வளோ மலிவாக இருக்குது தெரியுமா? ஓ, மற்றது எனக்கு என்ன சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அனுபவம் இருக்குது தானே. வாங்க வாங்க மலிவு 40 50 அப்புறம் பில்லை போடக்குள்ள அந்த விலை சொல்லுவினோம்டப்பா. அது அந்த அனுபவத்தை நான் வச்சுக்கொண்டு தான் இன்றைக்கு மரக்கறிகள் வேண்டினான். அந்த மரக்கறி வேண்டுற ஐயாட்டையும் அப்படியா சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை பிள்ளை என்று சொல்லி போட்டு இப்போ 1000 ரூபாக்குள்ளேயா தேங்காய் உட்பட பாருங்க இவ்வளோ மரக்கறி வேண்டி கொண்டு இருக்கோம். நாளைக்குமா வேண்டி கொண்டு வந்திருக்கேன்டா பாரு.
நாளைக்குமா?
ஓ பாரு, இங்கே பாரு, இந்த பெரிய கீரை பொடி இன்றைக்கு 60 ரூபா. பாத்தியா? இந்த கீரை பெரிய எங்களுக்கு 2 நாளைக்கு காணுமே என்னடா.
ம்.
ம், முருங்கைக்காய் எல்லாமே மலிவு என்னக்கு ஏதோ பார்வைக்கு நல்ல பெரிய காயாக இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், இது வேணாம்னு சொல்ல அவர் உடனே என்ன சொன்னால் வெட்டி காட்டினவர், நல்லா களிக்காயாக கொண்டு போட்டான். இன்றைக்கு முருங்கைக்காய் வந்து 1/4 கிலோ 50. அப்போ அது எப்படி என்ன சொல்லிட்டு நிலவரங்களை நாளைக்குமா வெண்டிக்காய் எல்லாம் வேண்டி கொள்ளும். கொஞ்சம் பாவக்காய் வேணும். இந்த ஒரு பாவக்காயை இன்றைக்கு 70 ரூபா. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. உண்மையாக நல்ல சந்தோஷம். ஏன்னா நான் விலையை மாதிரி சொன்ன மாதிரியே பில் போட்டதும் அப்படியாம இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கத்தக்க. மற்றது வந்து 1/4 கிலோ தேசிக்காய் 50 ரூபா.
பாத்து.
ஓ, 1/4 கிலோ தேசிக்காய் வெண்டிக்காயோட தேசிக்காய் வைக்கப்பான்னு சொல்லி முத்தி போடுமென்று சொல்லிட்டு அப்போ அதனாடி போட்டு வந்துட்டேன். சரி, இப்போ எடுக்கத்தானே போகிறோம். மற்றது வெண்டிக்காய் நாளைக்கு வேணாம். அரை கிலோ வெண்டிக்காய் 70 ரூபா. பைத்தங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/4 கிலோ 40 ரூபா. மற்றது வந்து பச்சை மிளகாய் என்ன விலை தெரியுமே?
ம்.
1/4 கிலோ பச்சை மிளகாய் 40 ரூபாவாம். அப்போ பாத்திய எவ்வளோ ஒரு மலிவுண்டா என்னடா. மற்றது கத்திரிக்காய் விலை சொல்ல மறந்துட்டேன். கத்திரிக்காய் 1/4 கிலோ கத்திரிக்காய் 30 ரூபா. உண்மையா?
அதுவா 500 ரூபா வந்துடுமோ இவ்வளோ சாமான்?
சரியான அதுதான். அப்போ 1/4 கிலோ கத்திரிக்காய் 30 ரூபா அது வேண்டினான். மற்றது தேங்காய், தேங்காய் நிலவரமும் இன்றைக்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த தேங்காய் ஒன்று 100 ரூபா. பார்த்தீங்களா? இன்றைக்கு இந்த தேங்காயை ஒன்று 100 ரூபா. இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் நாளைக்குமா சேர்த்து மரக்கறி எல்லாமே வேண்டி வந்துட்டேன். உண்மைக்குமே இதில் வந்து ஒரு அஸ்வின் சொன்ன மாதிரி 1000 ரூபாக்குள்ளே தான் எல்லாமே நான் வேண்டினான். ஆனால் எனக்கு நல்ல சந்தோஷம். என்ன 1000 ரூபாக்குள்ளேயே இன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தி நாளைக்கும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லிட்டு இப்போ எல்லாமே போயிட்டு மரக்கறி பண்ணி கொண்டு தம்பி குட்டியே மங்களோடையில் வந்தவ திரும்ப அந்த காண ஒவ்வொரு இடமும் எல்லாம் சுற்றி பார்த்து கொண்டு வந்து கடைசி அவருக்கு மாம்பழம் வேண்டி கொடுத்துட்டு மாம்பழ பிரியனுக்கு தம்பி குட்டியை கொண்டு போய் அங்கே வீட்டை விட்டுட்டு அவர் சாப்பிட்டு நித்திர போகிற நேரம்.
ம்.
அப்போ நாங்கள் வந்துட்டோம். காற்று இப்படி அடிச்சு கொண்டே இருக்கேன். என்னடா நல்லா இருக்கேன்.
ம்.
ம், சுனாமி நீ தரத்துல நிற்கிற வெற்றி எண்ணம் ஒரே காற்று அடிச்சு கொஞ்சம் கிளைமேட் பிள்ளைன்னா சுனாமி வேற போயிருக்கும். அந்த பயம் வேணாமா? அதெல்லாம் வராது. சரிதானே? சரி, இனிமேல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்? சமைக்க போகிறோம். என்ன சொன்னால் பலாக்கொட்டை எல்லாமே நான் க்ளீன் பண்ணி தந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான மரக்கறி சமையல் சமைச்சிட்டு நாங்கள் வடிவாக சாப்பிடுவோம். என்ன ஓகே, எங்களோட மீதியான விஷயங்களையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். என்னன்னு சொன்னால் அன்றைக்கி வந்து பருப்புக்கு வந்து முருங்கை கீரை போட்டு சமைச்சு கொடுத்து எல்லாருக்கும் அவ்வளவு பிடிச்சி போட்டு நல்ல சுவையாக இருக்குன்னு சாப்பிட்டவ. அது வந்து இன்னும் நல்ல சத்தம் பருப்புக்கு வந்து முருங்கைக்கீரை போடுற நாடி. அப்போ இன்றைய தினமும் பருப்புக்கு வந்து முருங்கைக்கீரை போட்டு ஒரு சமையல் பாவக்காயன்னு சொல்லிட்டு எப்போ சமைக்க போகிறேன், அப்புறம் நான் சாப்பிட போகிறேன்ற மாதிரி இருக்கேன்னு சொன்னால் என்னென்ன சமையல்னு நான் கற்பனை பண்ணிட்டேன். அது வந்து பச்சை மிளகாயும் பார்த்தோன்னு ஆசையாக இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து பச்சை மிளகாயிலே நல்ல ஒரு பொரியல் செய்து நல்ல ஒரு சூப்பரான சமையலை சமைச்சிட்டு வடிவாக நாங்களே சாப்பிட போகிறோம். சொன்னால் இன்றைக்கு நான் என்னென்ன சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே கெஸ்ட்டு தான் சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால் நான் எல்லாம் சமைச்சு டயர்ட் ஆகிட்டேன். அப்போ அஸ்வினே இன்றைக்கு சமையல் எல்லாத்தையும் சொல்லி வடிவாக சாப்பிட்டு எங்கள்கிட்ட வீடியோவையும் வந்து எண்ட் பண்ண போகிறார். இப்போ என்னென்ன நான் சமைச்சு வச்சுக்கொண்டு அஸ்வின் சொல்லு பாப்போம்.
சிவப்பரிசி சோறு,
ம்
பைத்தங்காயும் துபாய் பூசணிக்காயும் கறி, அவக்காய் பிரட்டல், இது
ம் ம் முருங்கைக்கீரை போட்டு பருப்பு வெள்ளைக்கறி.
முருங்கைக்கீரையும் பருப்பும், இது கீரை, இதான் அத்தனை ஸ்பெஷல்
ம் இன்றைக்கு நான் ஃப்ரைடே ஸ்பெஷலாக பலாக்கொட்டை குழம்பு, பலாக்கொட்டை கறி குழம்பு.
பலாக்கொட்டை கறி. அடுத்தது தக்காளி பழச்சம்பல், புலாக்கொட்டை பொரியல், அப்பளம், பச்சை மிளகாய் பொரியல்.
அடுத்தது பழ சம்பல், பலாக்கொட்டை பொரியல், பச்சை மிளகாய் பொரியல்.
இங்கே ஏதோ வச்சிருக்கானுங்க தெரியலையா?
அது கடும்பு வச்சிருக்கிறோம். அது அன்றைக்கு பக்கத்து வீட்டில் பசுமாடு போட்டாமல் கடும்பு வேண்டிட்டு எங்களுக்கு தந்தவை சாப்பிட சொல்லி. ம்
இவ்வளோ சமைச்சிருக்கீங்களே, எனக்கு வாயே அழுத்து போகுது. கொண்டாட்டமா?
ஓ, கொண்டாட்டம் கொண்டாட்டம். பார்த்தீங்களா? ஏசப்பாக்கு நன்றி சொல்லணும். என்ன அஸ்வின் ஏன் சொல்லுவா? அப்போ உண்மையாக வகை வகையாக எங்களுக்கு இப்படி டேனா தினமும் வந்து ஒரு சாப்பாடு கண்டே சின்ன பிள்ளையா நீ சொல்லுவேன், ஏன்னா கொண்டாட்டம் கொண்டாதான் இப்படி சமைக்கிறேன்டு. ஆனால் பார்த்தீங்களோ, அப்போ அஸ்வினும் லீவுக்கு வந்தாலும் இப்படி எல்லாம் வகை வகையாக சாப்பிட்டு போகிறது தானே. என்ன பசியும் வந்துட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் பார்த்தோன்னே. என்ன சாப்பாடு கொடுத்தது சாப்பிடு என்ன. ஓகே, அஸ்வின் இப்போ சாப்பிட ரெடி ஆயிட்டான். என்ன?
ம் எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது.
ம் ஏ
இப்போ எந்த பக்கம் தொடக்குறேன்னு தெரியாம இருக்குது.
பருப்பு கறி இருந்து ஆரம்பி மஞ்சள்ல இருந்து மங்களகரமா. ஆனால் உண்டு இப்போ இதில் ஒன்றும் விடாமல் வடிவாக சாப்பிடணும், சரிதானே? மூன்று பேரால் எடுத்து ஞம்மி ஞம்மி.
சொல்லுதான் சாப்பாடு எப்படி இருக்குது? மாமா சொன்ன மாதிரி.
இல்லை, டேஸ்டாக இருக்கு.
நல்லா சாப்பிடு.
எப்படி இருக்குது சாப்பாடு?
டேஸ்டாக இருக்கு. பாவக்காய் செம்மையாக இருக்குது. இதில் எல்லா பாவக்காயும் கிடைக்கும். இது பாவக்காய் டேஸ்டாக இருக்குது.
எப்படி சாப்பிடு கடை.
ஓகே நண்பர்களே, நம்ம சாப்பிட்றலான்னு சாப்பிடா பிறகு காய்ப்போம். பாய். ஓகே நண்பர்களே, நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் பார்த்து நீங்கள். இனி நாளைக்கு ஸ்பெஷல் அத்தை தான் சாஞ்சிடுவோம். ஆனால் எனக்குன்னு சொல்லிடல உண்டு. நாளைக்கு காணொலியை பாருங்க. அதுவும் இல்லாமல் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். யாராவது புதுசாக எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் jolly vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ம்.